தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கேனும் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. உலகெங்கும் உள்ள கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இளக்காரமாக போச்சுப்பா. நம்ம மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாதியே கிடையாது. கொஞ்ச காலமாக ரொம்ப ரொம்ப கஷ்டம், வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமை. ஏன் நேற்றைய தினம் கூட அழுதிருப்பீங்க, நேற்று இரவு கூட உங்களுக்கு தூக்கத்துக்கு வழி இருந்திருக்காது. நம்ம பாட்டுக்கு உட்காந்து ஏதாவது யோசிப்போம், நம்ம பாட்டுக்கு உட்காந்து ஏதாவது அழுதுட்ருப்போம். யாரா நமக்கு இருக்கா? எல்லாருக்கும் நம்ம இருக்கோம்ல, எல்லாருடைய உணர்ச்சியும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? கடகராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, கடகராசி பெண்கள் தான் அழுது தீர்த்துருவாங்க. கடகராசி ஆண்களால் அழுக கூட முடியாது. ஏண்டா அது நம்ம தனிமரமாக நிற்கிறோமே. இப்போ மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க சொல்லலைன்னா கூட நம்ம ஓடி போய் ஏன்பா என்னப்பா ஏதாச்சும் பண்ணிக்கலாமா, சரி பண்ணிக்கலாம், உனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன், 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது நம்ம வந்து நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம். தாய் உள்ளம். அம்மா என்ன பண்ணுவாங்க, தன் வயிற்றை காய போட்டுட்டு கூட தன்னோட பிள்ளைகளுக்காக 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது சாப்பாடு போடுவாங்க இல்லையா? தன்னோட குழந்தைகளினுடைய நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை எரிச்சுக்குவாங்க. வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்காகவே வாழக்கூடிய ராசின்னு பார்த்தா கடக ராசி. ஆண்களுக்கும் பொருந்துங்க. தன்னோடைய எப்படி அவங்களுடைய ராசி சின்னம் நண்டு இல்லைங்களா, வச்சு வெடிச்சு தான் குழந்தைகளினுடைய பிறப்பே இருக்கும். அது போல தாங்க தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன்னோட குழந்தைகளுக்காக தன்னை எரிச்சிக்கவும் தன்னை மாய்த்து கொள்ளவும் தயங்காதவங்க. அது எல்லா இடத்துலையும் பாசத்துக்காக மட்டும் போதுங்க. நீங்கள் வந்து பாசத்துக்காக பாயாசத்தில் விஷ வச்சு கொடுத்தாலும் கூட தாராளமாக கொடுப்பாங்க. தயக்கப்படலாம் வேண்டாங்க. தைரியமாகவே டைரெக்டாகவே நீங்கள் சொல்லியே கொடுக்கலாம். உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், உன் மேலே எனக்கு பாசம் அதிகம், ஆனால் அந்த பாயாசத்தில் நான் வந்து விஷம் கலந்துருக்கேன், நீ குடிச்சு செத்து போயிரு அப்படின்னு சொன்னால் கூட தாராளமாக குடிச்சிருவாங்க. அன்புக்காக ஏங்கி ஏங்கி ஆதரவுக்காக கஷ்டப்படுறவங்க, ஆதரவுக்காக அலைஞ்சு கண்ணீர் மல்க யார்கிட்ட போய் நிற்கிறேன்னு தெரியாமல் தெய்வத்தை மட்டும் துணையாக வேண்டக்கூடிய கடகராசிக்கு தனிமையில் தவிக்கிறேன், எனக்கு யார் துணை இருக்கா, வாழ்க்கை முழுசும் இப்படித்தான் கஷ்டப்படுவேனா, வாழ்நாள் முழுவதும் நான் உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, பாசம் ரீதியாக, வாழ்க்கை துணை ரீதியாக இப்படி தான் நான் கஷ்டப்படுவேனா, கேள்வி இருக்கு இல்லையா? அந்த ஜோதிட ரகசியத்தை நான் உங்களுக்கு தெரிவுபடுத்த போகிறேங்க. முதல்ல கடகராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மாற்றிக்கணும். கஷ்டப்படுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க, யாரும் தனமில்லை, மனசு வந்து வலிமை இழந்து நிற்கிது.
அப்போது நமக்கு யாராவது கை கொடுத்து தூக்கி விடணும் இல்லையா? உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு மனுஷ மக்கள் இல்லை, ஆனால் அம்மன் இருக்காங்க, துர்க்கை அம்மன் இருக்காங்க. துன்பங்களை தூக்கி தூர எறிஞ்சு போட்டு நான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு கை கொடுக்குறவங்க தான் துர்க்கை அம்மன். ஸோ துர்க்கை அம்மனோட வழிபாடு என்னென்னைக்குமே கடகத்திற்கு பலங்க. மன வலிமை இல்லாததுனால தான் பல பேர் உங்களை வந்து அக்கக்கா பிரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு செங்கல்ல போக்குற மாதிரி அழகாக கோட்டை கட்டி எல்லாருக்குமே இல்லாத அது மற்ற ராசிக்காரர்கள் அனுபவ ரீதியாக அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை கடக ராசிக்கு அன்னன்னைக்கு கற்பனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஏங்கி ஏங்கி தவிச்சு தவிச்சு, ஆனால் தன்னோட இயக்கம் வந்து மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது. நான் கஷ்டப்படுற மாதிரி, நான் வந்து பாசத்துக்காக ஏங்குற மாதிரி மற்றவங்க யாரும் ஏங்கக்கூடாது அப்படின்னு பல வகைகளில் நம்ம பாடு வச்சாச்சு அதற்கு பலன் வேணும் இல்லையா? நமக்கு ஒன்றும் தகுதி தராதரம் இல்லாமல் இல்லை, நம்மளை எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, அதில் ஒரு 100% பேராவது நல்லா இருக்கணும் இல்லையா? அதற்கான வழி வேணும்ல. இதை மாற்றிக்கிட்டால் கண்டிப்பாக கடகத்திற்கு வந்து சந்தோஷம் நிலையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்குங்க. ஸோ உங்களுக்கு மன வலிமை கொடுத்துட்டாவே போதும், எல்லாத்துலேயுமே வெற்றி அடைஞ்சிருவீங்க. அந்த மன வலிமை தரக்கூடிய தெய்வமான துர்க்கை அம்மனை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால வேளையில் துர்க்கையுடைய சன்னதிக்கு போயிட்டு எலுமிச்சை பழத்தால் தெரியும் இல்லையா, அந்த விளக்கேற்றி நல்லெண்ணெய் பயன்படுத்தினாலும் சரி, தூய பசும் நெய் பயன்படுத்தினாலும் சரி, ஆனால் விளக்கேற்றி மண்டியிட்டு வழிபாடு செய்யுங்க. இது வேணும் அது வேணும்னு கேட்க வேணாங்க. அது எல்லாமே அந்த தீபத்துக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து 7 வாரம் மட்டும் செஞ்சு பாருங்கள். கடக ராசிக்காரங்களுக்கு மாற்றம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை துர்க்கை உங்களுக்கு கொடுப்பாங்க. எந்த இடத்திலும் யாராலையும் வீழ்த்தவே முடியாது. ஆனால் மனசளவில் ஒரு நொடி பொழுதில் உங்களை உணர்ச்சி வசப்பட வச்சு அழுக வச்சு உங்களுடைய மன வலிமையை உடைச்சி உங்களை வெற்றிக்கான பாதையில் சுத்தமாக டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த சமயத்தில் எதுவுமே பண்ண முடியாது பாருங்கள். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் அவங்க எது பண்ணாலும் அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுவாங்க. ஓன்னு அழுதுட்டு சட்டுன்னு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி படுத்துருவாங்க. தூங்கக்கூடிய பழக்கம், அதாவது சோகம் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்துடும். ஸோ இதுதான் வந்து கடகம். ஏன் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணலை, நான் உண்மையாக தான் இருக்கேன், இப்படி தனக்குள்ளேயே வந்து மன ரீதியாக ரொம்ப அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடிய கடகம். சந்திரன் ஆட்சி, எல்லாருடைய மனநிலையையும் ஆளக்கூடியவர் அவர் தான். ஆனால் அவர் வந்து இந்த இடங்களில் பாதிக்கிறப்ப கடகமாக வந்து நிற்குதுங்க. சந்திரனுடைய வலிமை சரியாக இருந்துட்டால் கடகம் வெற்றியை வந்து அடிக்கடி பார்க்க முடியும். இப்போ இந்த பதிவில் உங்கள் மனசில் என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதை வந்து நான் விளக்கி சொல்கிறேங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் இந்த மாதிரி கரெக்டில் இருக்கோம், ஏன் நம்மளால் மற்றவங்கள போல் சுயநலமாக சிந்திக்க முடியல, செயல்பட முடியல, ஆனால் நம்ம எல்லாரும் சுயநலவாதிகள்னு சொல்கிறாங்க.
கஷ்டப்படுறோன்னு சொல்கிறாங்க, நம்மளை பார்த்து ஏன் மற்றவங்க பொறாமைப்படுறாங்க, இதுக்கு எல்லாமே கேள்வி இருக்கு இல்லையா? அதை நான் விளக்கமாக சொல்கிற கேட்டுக்கோங்க. கடகராசி பொதுவாகவே நம்மளுடைய சின்ன நண்டு வந்து உங்களை பற்றி நான் சொல்லிட முடியுங்க. அதிபதி சந்திரன். இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் எந்த மாதிரி 15 நாள் வளர்றாரு, 15 நாள் தேயிறாரோ அதே மாதிரி தான் ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்குங்க. பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் முழுவதும், ஆயில்ய நட்சத்திரம் முழுவதும், பூசம்ல 4 பாதம், அயலின 4 பாதம், புனர்பூசத்தில் 4ஆம் பாதம், இந்த 9 நட்சத்திரமும் அடக்கமானது தாங்க கடகராசி. ஸோ நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கடக லக்னம் ப்ளஸ் இந்த 9 நட்சத்திரங்களுக்கும் பொருந்தும். இப்போ ஜாதகப்படி வந்து சந்திரனுடைய நிலை எப்படி இருக்கோ அப்படி தாங்க உங்கள் வாழ்க்கை முழுவதுமே மாற்றங்கள். அதை வச்சு பார்க்குறப்ப பொதுவாக கடகராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சிப்படுவீங்க. குடும்ப பாசம் அதிகம், தாய் பாசம் அதிகம், உறவுகளை வந்து பத்திரமா வச்சுக்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். முதன்மையான குணம் இவங்களுக்கு இருக்குங்க. எல்லாரையுமே காத்து அவங்கள வந்து பத்திரப்படுத்தணும். யார் என்னன்னு தெரியாது. ரோட்டில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா கூட அவங்க மட்டும் வசதி வாய்ப்பு இருந்தால் அவங்கள நான் சரி பண்ணிடுவேன், அவங்களுக்கு அது கிடைக்கல, அந்த மாதிரி இலகுன மனசு அப்படியே உருகி போயிருங்க. பாசம் அப்படிங்கிற பேச்சால் மட்டும்தாங்க கடகத்தை வீழ்த்த முடியும். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருப்பாங்க. அந்த நண்டுக்கு வந்து மேலே ஓடு வந்து பார்த்திங்கன்னா கடினமாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப மென்மையான மனம் கொண்டவங்க. அதே மாதிரி அபார நினைவு சக்திங்க. பழைய சம்பவங்களை கூட மறக்க மாட்டாங்க. கலை, இசை, எழுதுதல், சேவை, மனப்பான்மை எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி மற்றவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து உதவக்கூடியவங்க. ஒருத்தவங்க வந்து கஷ்டம்னு சொன்னால் கூட என்ன கஷ்டம் அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த கஷ்டத்தை சொல்லாமலேயே அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெளியே கொடுக்கும் அப்படின்னு தேடி போய் உதவி செய்கிறதுல முதன்மையான ராசி கடகம். ஆனால் இவங்களுக்கு சத்தியமாக எந்த காலத்துலேயுமே உதவி அப்படிங்கிறது யாராலையும் கிடைக்காதுங்க, திருப்பியும் வராது. இவங்களால் பயனடைஞ்சிருவாங்க. நன்றி விஸ்வாசம் அது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உலகத்தில் இப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை நினச்சி ஏங்குறதுமே உங்களுக்கு பலவீனம்தான். ரொம்ப அன்பு பாசம் கொண்டவங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் எல்லாமே வந்து சொல்லவே வேண்டாங்க. ஒட்டுமொத்த உலகத்தையும் தாய் போல தத்தெடுத்து வளர்க்கக்கூடியவங்க. குடும்பத்தை முதன்மைப்படுத்த போகிறவங்க. சிறந்த தாய்மைகளை சுமக்கிறதுல, இல்லறத்தை நடத்துறதுல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. மனசில் சின்ன சின்ன விஷயத்தை கூட பொறுத்துக்கவே முடியாதுங்க, உடனே அழுதுருவீங்க. திருமணத்துக்கு பின்னாடி வந்து கணவர், குழந்தைகள் இவங்க எல்லாத்தையுமே ஒரு தாய் மாதிரி வளர்க்கக்கூடியவங்க. எந்த ஒரு இடத்துலையுமே விட்டு தப்பே அவங்க பண்ணியிருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அழகு, கலை உணர்வு இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க.
நேர்த்தியாக ட்ரெஸ் பண்ணாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. சின்ன ஜுவல் போட்டிருப்பாங்க, பார்க்க அழகாக இருப்பாங்க. இவங்க ஒரு கூட்டத்தில் போகிறாங்க, எல்லாரும் அப்படி இப்படி மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தால் கூட இவங்களுடைய தோற்றம் வந்து மற்றவங்களுக்கு ஒரு வசீகரமாக இருக்குங்க. தெய்வீக தன்மையோடு திகழக்கூடியவங்க இந்த கடகராசி பெண்கள். கடகராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட ஒட்டுமொத்த ஆணி வேராக இருக்கக்கூடியவங்க. அவங்கள காத்து நின்று எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடியவங்க.
கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காலத்துலேயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க எல்லோருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, பேசும்போதும் சரி, இவங்க பழகக்கூடிய நபர் பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட கடக ராசிக்காரர்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? என்னம்மா நீ வேற எங்களை பார்த்து நலமான்னு கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கி நாங்களே இந்த உலகத்தில் வாழ்கிறது மிகப்பெரிய விஷயம். அது எப்படிம்மா இந்த பிரச்சனையில் நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ வரக்கூடிய குரு பயிற்சியின் மூலமாக எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. பிரச்சனைகள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதை எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சிருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் 4-5 பேர்கிட்ட பணம் காசு கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் 4-5 பேருக்கு பணம் காசு கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு நிறைந்தவராக உயர போகிறீங்க. கால புருஷ தத்துவத்தில் கடகராசி 4வது ராசியாக இருக்குதுங்க. தனக்காரனுக்கு உச்ச வீடாக இருக்குதுங்க. கடகராசிக்காரங்க கஷ்டத்தை மறைக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டுறாங்க. இதனால் மற்றவங்க இவங்களை பலவீனம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இவங்களுக்குள்ள நிறைய வலிமை இருக்குங்க. மென்மையான மனசின் காரணமாக இவங்களுக்கு கண்ணீர் தாங்க வருது. கடகராசி பாசம் அன்பு அப்படிங்கிற பேரால் அழிக்க பார்க்குறாங்க. எல்லாருமே நிறைய இடத்துல இவங்க துரோகத்தால் மட்டும்தாங்க வீழ்த்தப்பட்டிருக்காங்க. கடகராசினா சும்மா அழுதுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கே ஆயிருச்சுங்க. கடகராசி பெண்களாவது பரவாயில்ல, அழுது கஷ்டத்தை தீர்த்துருவாங்க. கடகராசி ஆண்கள் என்ன செய்வாங்க? ரொம்ப வலிக்குதில்ல. கடகராசினர் கண்ணீரும் கவலையுமா வாழ்க்கையை நகர்த்த முயற்சி செய்கிறாங்க. இவங்க அழகானவங்க. சந்திர பகவான் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இவங்களால துரோகத்தை தாங்க முடியறதில்ல. மனம் நிலையாக இல்லாமல் இருக்கிறதுனால கோபம் வருது. எல்லார் மேலேயும் அன்பும் பரிவும் காட்டியே பைத்தியக்காரர்களாக இவங்க மற்றவங்களால் அடையாளப்படுத்தப்படுறாங்க. இவங்க கடகராசி கிட்ட பாசமாக பேசினா போதுங்க, கவுத்தரலாம் அப்படிங்கிற எல்லாருமே அந்த நினப்பில் தாங்க இருக்காங்க. என் வீட்டிலிருந்து கூட பெற்றவங்க, கட்டிக்கிட்டவங்க, பிள்ளைகள் வரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் இவங்க எல்லாருமே உங்களை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் எப்போ தான் சரியாகும் அப்படின்னு இந்த கடவுள்கிட்ட தினம்தோறும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உண்மையான உழைப்பு போட்டு வாழ்க்கை மாறுதோ இல்லையோ, கடகராசிக்காரர்களோட மனசு எப்போ தான் நம்ம வாழ்க்கை மாறும், நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன் அப்படிங்கிற கேள்வி எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நிலைக்கெல்லாமே வரக்கூடிய காலங்களில் மாற்றம் வரப்போகுதுங்க. கடகராசி மற்றவங்களை கஷ்டப்படுத்துறத பார்க்கவே முடியாது. இவங்க தியாகம் செய்வாங்க, தாயுள்ளம் கொண்டவங்க. யார் துரோகம் செஞ்சாலும் உங்ககிட்ட காசு பணம் இருக்கான்னு பார்க்காம உதவி அப்படின்னு கேட்டுட்டா போதுங்க, உதவி செய்வாங்க. அவங்க நடித்தாலும் பரவாயில்ல, ஓடி போய் உபத்திரம் வாங்கி கொள்வாங்க. ஒரு வீட்டில் கடகராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டோட ஒட்டுமொத்த சுகத்துக்கும் அவங்களே தான் பொறுப்புங்க. இந்த வீட்டோட ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் அவங்களே ஏற்றுக்குவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு அம்மன் வழிபாடு மிகவும் உயர்ந்ததுங்க. அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே காணாமல் போயிருங்க. நம்மளோட கடகராசிக்காரர்களுடைய மனசில் எழக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுறேன், நான் பண்ணுற நல்லதெல்லாம் எனக்கு ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் எப்போ தான் மாற்றம் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி குரு பகவான் உச்ச வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுதுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் முழு சுப கிரகம். கடகராசியினுடைய ஜாதகம் கொடுத்தாலே அவங்களுக்கு கஷ்டங்கள் என்னன்னு கேட்போம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டு கஷ்டத்துக்கு உள்ளானவங்க அப்படின்னு எல்லோருடைய மனசுலேயும் பதிவாயிருச்சுங்க. நம்மளோட கடகராசிக்காரங்க தாயை போல் எல்லார்கிட்டேயும் பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கெல்லாம் பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் பாசம் கொடுக்குறோமா?
அவங்க உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்குறோமா? இல்லை கடகராசியினர் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுறது இல்லை, உயிரை கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு பாசம் கிடைக்கிறது இல்லை. மற்றவங்களுக்காக மெழுகு போல் உருகிறவங்க. குரு பகவான் கடகராசியினோட கஷ்டத்தை பார்த்து அவங்கள சீரும் சிறப்புமாக வாழ வைக்க போகிறாருங்க. கடகராசியினர் குரு வழிபாடு செஞ்சால் நிம்மதியாக இருக்கலாங்க. சில சூழ்ச்சிகள் எல்லாம் காணாமல் போயிருங்க. குரு தான் அந்த முடிச்சியெல்லாம் அவிழ்க்க போகிறாரு. குரு வழிபாடு செய்கிறது ஒன்றும் உங்களோட கெத்துக்கு குறை கிடையாதுங்க. விருப்பம் இருந்தால் குரு மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் அப்படிங்கிறது ஒருவர் பேர் சொல்லி அழைப்பது போல் தெய்வங்களினுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சால் அதனுடைய பலன் இரட்டிப்பாகுங்க. குரு பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. கடகராசிக்காரர்களே, குரு பகவான் உங்கள் ராசியில் உச்சமடைய போகிறாரு. அதனால உங்கள் வாழ்க்கையில் ஞானம், கல்வி, செல்வம், குழந்தை பேறு போன்ற பல ஆசீர்வாதங்களை தரப்போகிறாரு. குருவோட அருளாசியினால் எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் கிடைக்க போகுது. குருவோட நகர்வுனால உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றம் வருங்க. தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் வளப்படும். வழிகாட்டக்கூடிய நபர்கள், ஆசான்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பாங்க. முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு, கல்வி, ஆலோசனை, மதம் தொடர்பான வேலைகளில் முன்னேற்றம் ஏற்படுங்க. பதவி உயர்வு ஏற்படும். பொறுப்புகள் அதிகமாகும். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பு அதிகமாகும். நீண்ட நாட்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்குங்க. கடனை சமாளிக்கக்கூடிய வகையில் பணம் வந்து சேரும். முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் பாசம், ஒற்றுமை அதிகமாகும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. பெரியவங்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மன அமைதி அதிகமாகும். சண்டை சச்சரவு குறையுங்க. பெண்கள் தொடர்பான, பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. வீடு, நிலம், சொத்து சார்ந்த விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் அமையும். பாதுகாப்பான ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வர போகிறீங்க. நிலம், வீடு, பங்குகள், முதலீடுகள் மூலமாக சொத்து சேரப்போகுதுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து பெரிய முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்கள் நிம்மதியான வாழ்க்கைக்கான ஆதாரம் உருவாக போகுதுங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சாதகமாக முடிய போகுது. எதிர்பார்ப்புகள் குறைய போகுது. சமரசம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. சரியான ஆதாரங்கள் கிடச்சி வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக போகுது. வெளிநாட்டில் வேலை, கல்விக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுதுங்க. பயணங்கள், யாத்திரைகள் மூலமாக அனுபவம் பெருக போகுது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் கிடைக்க போகுது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. பெரியவங்க, அதிகாரிகள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க.
நல்ல பெயர் மேம்பட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. குழந்தைகளினுடைய கல்வி, ஆரோக்கியம் எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. குடும்ப மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடமும் சிறப்பு பெறுங்க. அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்களும் சிறப்பு பெறும். குரு பகவான் தன்னோட உச்ச வீட்டில் உக்காந்துட்டு சில இடங்களை பார்க்கறதுனால கடகராசியினுடைய வாழ்க்கை ஒளி நிரம்பும். தர்ம செயல்கள், நல்ல எண்ணங்கள், மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது, இது எல்லாமே செய்கிறதன் மூலமாக தொழிலில் உயர்வு ஏற்படுங்க. பணவளம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சொத்து சேர்க்கை, வெளிநாட்டு வாய்ப்பு, சாதகமான தீர்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குருவால் உயர்கல்வி, வேதம், சாஸ்திரம், தாக்கம், அறிவியல், ஆராய்ச்சி, நல்ல புத்தி, நினைவாற்றல், விவேகம் இது எல்லாமே தெளிவாக கிடைக்க போகுதுங்க. பக்தி, பூஜை, ஜபம், யாகம், தர்மம், கருணை, மன அமைதி, உள்ளுணர்வு.